வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores, பிரம்மாண்டமாய் பாடி.
நெருப்பென உச்சி வெயில் தலையை பிளந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் ஆயிரக்கணக்கிலே இங்கே திரண்டிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக கண்மணிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடகியல் நண்பர்களே, அன்பு சகோதரிகளே, பெரியோர்களே, வாலிப வேங்கைகளே, இஸ்லாமிய சமுதாயத்து பாராட்டுக்குரிய சகோதரர்களே, வணக்கம். இங்கே நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற இதே நேரத்தில் ஐரோப்பா கண்டமே இன்றைக்கு கண்ணீர் சிந்துகின்ற ஒரு சூழலில் இத்தாலி நாட்டில் ரோம் நகரை அடுத்திருக்கக்கூடிய வாட்டிக்கன் நகரத்தில் 12 ஆண்டுகள் போப்பரசராக உலக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களினுடைய தலைவராக போப்பாண்டவர் போப் பிரான்சிஸ் அவர்களின் நல்லுடல் அடக்கம் செய்யப்பட போகிற இந்த நேரத்தில் உலகு வாழ் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் அடிமை சங்கிலிகளை சுமக்கிறார்களோ, யாரெல்லாம் இன படுகொலைக்கு ஆளாகின்றார்களோ, யாரெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்காகவும் குரல் கொடுத்து வாட்டிகன் நகரத்து போப்பரசரை சொல்லிவிட்டார், ஈழத்திலே நடப்பது இன படுகொலை என்று 1000 மேடைகளிலே நாங்கள் பேசுகின்ற அளவுக்கு மனித நேயத்தையும் மனிதாபிமானத்தையும் போற்றி வந்த போப் பிரான்சிஸ் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையிலும் பகல்காமிலே 26 பேரை நம் நாட்டு தமிழர்கள் உட்பட இந்திய நாட்டு மக்களை படுகொலை செய்த பயங்கரவாதிகள், தீவிரவாதிகளினுடைய துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாகி ரத்தம் சிந்தி உயிர் நீத்த அந்த உன்னதமான தியாகிகளுக்கும் வீர வணக்கமும் அனுதாபமும் தெரிவிக்கின்ற வகையில் அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று மௌனம் கடைபிடிக்கும்படி வேண்டுகிறேன். 1998 1999 மத்தியிலே ஆட்சி அமைத்து தலைமை அமைச்சரானார் அடல் பிஹாரி வாஜ்பாய். அந்த இரண்டு அவைகளிலும் நான் உறுப்பினராக இருந்தேன். அப்பொழுது காமன் அஜெண்டா ஆஃப் NDA, இதுதான் எங்களுடைய இலக்கு, எங்களுடைய திட்டங்கள் என்று அறிவிக்கப்பட்ட அந்த பிரகடனத்துக்கு கீழே தமிழ்நாட்டிலே இருந்து வந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற தலைவர் முரசொலி மாறன் கையெழுத்திட்டார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அந்த அஜெண்டாவிலே நானும் கையெழுத்திட்டேன். அந்த அஜெண்டா வாஜ்பாயும் அத்வானியும் சேர்ந்து தயாரித்ததுதான். எங்கள் உறுப்பினர்களாகிய எங்களையும் சேர்த்துக் கொண்டுதான் அது தயாரிக்கப்பட்டது. அந்த நேஷனல் அஜெண்டாவிலே காஷ்மீரினுடைய சிறப்பு தகுதியை நீக்குவோம் என்ற ஒரு வார்த்தை கிடையாது. காஷ்மீரை பற்றிய அந்த நேஷனல் அஜெண்டாவிலே எந்த வரியும் எழுத வாஜ்பாய் அனுமதிக்கவில்லை. அதை போலவே வக்ஃபு திருத்த சட்டம் இப்பொழுது வந்திருக்கிறது. அதை திருத்த வேண்டும் என்று தனிநபர் மசோதாவாக உத்தரப்பிரதேசத்தின் இன்றைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஒரு தனிநபர் மசோதாவை அங்கே தாக்கல் செய்தார் லோக்சபாவிலே. அப்பொழுது நான் எழுந்து இதை தாக்கல் செய்வதற்கே, அறிமுகப்படுத்துவதற்கே அனுமதிக்க கூடாது என்று நான் சொன்னேன். இஸ்லாமிய மக்களின் ஒருவரும் தலைவரான ஜனாப் பனத்துல்லா அவர் எழுந்து என்னை ஆதரித்து இதை இந்த சபையை அனுமதிக்க கூடாது என்று சொன்னார்.
அப்பொழுது மந்திரியா பாராளுமன்ற அமைச்சராக இருந்த பிரமோத் மகாஜன் என்னிடம் வந்து, சில கட்சிகள் இதை ஆதரிக்கவில்லை, இதை அறிமுக நிலையில், ஆனால் அவர்கள் சபைக்கு வெளியிலே போய்விட்டார்கள், நீங்களும் அதுபோல சபைக்கு வெளியிலே போய்விட்டால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை என்று சொன்னார். Mister Pramod Mahajan, I will never do that. ஒரு காலும் நான் சபையை விட்டு வெளியே போக மாட்டேன். இது தீங்கான மசோதா, ஜனநாயகத்தை சீர்குலைக்கின்ற மசோதா. சிறுபான்மையினரின் பாதுகாப்புத்தான் ஜனநாயகத்தின் அடித்தளமாகும். The protection of minorities is the bulwark of democracy. ஜனநாயகத்தினுடைய அடித்தளம் என்பதே மதச்சார்பின்மைதான், செக்குலரிசம் தான். எனவே இதை அனுமதிக்க கூடாது என்று அப்பொழுது சொன்னோம். அப்பொழுது பாரதிய பிறகு அவர்கள் அதை திணிக்கின்ற வேலையிலே ஈடுபடவில்லை. ஆனால் நாடாளுமன்றத்திலே அவர்கள் கொண்டு வந்த ஒரு மசோதாவை கொண்டு வந்து நிறைவேற்றினார்கள் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். அதையும் நாங்கள் எதிர்த்தோம். திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்தது. இந்தியா பிளாக்கிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் எதிர்த்தன. இருந்தாலும் அவர்கள் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும், காஷ்மீரத்தினுடைய தனி உரிமையை அளிக்க வேண்டும் என்று முயற்சி எடுத்து இப்பொழுது போட்ட நேஷனல் அஜெண்டாவிலே அதை சேர்த்து விட்டார்கள். 99, 98 வராத துணிச்சல், மமதை, அகங்காரம் இப்பொழுது அவர்களுக்கு பெரும்பான்மை இருக்கிறது என்ற எண்ணத்தில் அவர்கள் காஷ்மீரத்தின் தனித்தன்மையை சீர்குலைத்து விட்டார்கள். அந்த பகல்காமிலேதான் இந்த தீவிரவாதிகளுடைய தாக்குதல் நடைபெற்று 26 பேர் கோரமாக கொலை செய்யப்பட்டார்கள். நம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் அதிலே இருக்கிறார்கள். தமிழக அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு, சகோதரர் தளபதி மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே நடைபெறுகின்ற அரசு இதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் அதனை எதிர்த்து சட்டமன்றத்திலேயே மசோதாவை நிறைவேற்றினார்கள். இங்கே காஷ்மீரத்துக்கு பண்டித ஜவஹர்லால் நேருவும் மன்னர் ஹரிசிங்கும் சேர்ந்து போட்ட ஒப்பந்தத்தில் இந்த காஷ்மீரத்திலே இது தனியாக இருக்க வேண்டுமா, இந்தியாவோடு சேர வேண்டுமா அல்லது பாகிஸ்தானோடு இணைய வேண்டுமா என்பது குறித்து ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று பண்டித நேருவும் ஹரிசிங்கும் சேர்ந்து அறிக்கை வெளியிட்டார்கள். ஷேக் அப்துல்லா தூணாக அதிலே நின்றார். பின்னர் ஷேக் அப்துல்லா கைது செய்யப்பட்டு தமிழ்நாட்டு உதகமண்டலத்திலே இருக்கிற கோகினூர் மாளிகையில் அவர் தனிமை சிறையிலே வைக்கப்பட்டார். இப்படி அவர்கள் இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தை இப்பொழுது வரப்போகிற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கொண்டு வர போகிறார்கள் என்று நான் கேள்விப்படுகிறேன். பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தால் இங்கே மதங்கள், இஸ்லாமியர்களின் மதம், கிறிஸ்தவர்களின் மதம், பௌத்தர்களின் மதம், சமணர்களின் மதம், இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து மதங்களும் தன்னுடைய உரிமையை இழந்து வேதனையில் தவிக்கின்ற சூழல் அப்பொழுது ஏற்படும். இந்தியாவின் ஒருமைப்பாடு காப்பாற்றப்பட மாட்டாது. இதை நான் நாடாளுமன்றத்திலேயே சொன்னேன். யூனிட்டி அண்ட் இன்டெகிரிட்டி, ஒன்றாக இருந்து ஒருமைப்பாட்டை காக்க எவரும் முன்வர மாட்டார்கள். இந்தியா உடைந்து போகும். சோவியத் ரஷ்யா 15 நாடுகள் ஆனதை போல காஷ்மீரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை, கல்கத்தாவிலே இருந்து வங்காள தலைநகர் வரை பரந்திருக்கக்கூடிய இந்த நாட்டில் பல தேசிய இனங்கள் இருக்கின்றன. தமிழ் நாம் ஒரு தேசிய இனம், தமிழ் ரேஸ். ஆந்திரர்கள் ஒரு தேசிய இனம், கன்னடர்கள் ஒரு தேசிய இனம், கேரளத்தினர் ஒரு தேசிய இனம், பீகாரிகள் ஒரு தேசிய இனம், மராட்டியர்கள் ஒரு தேசிய இனம். இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிற தேசிய இனங்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டுத்தான் பீரங்கி முனையிலே இந்தியா என்ற நாட்டை பிரிட்டிஷ்காரன் உருவாக்கி கொடுத்து விட்டு போனான். இப்பொழுது அதற்கே ஆபத்து வந்து விட்டது. இதை ஓங்கி பேசிக் கொண்டிருந்தார் ஒரு வடநாட்டை சேர்ந்த பிஜேபி எம்பி. கண்டமேனைக்கு எதிர்கட்சிகளை, காங்கிரஸ் கட்சியை, திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட எதிர்கட்சிகளை அவன் இந்தியிலே பேசி படுமோசமாக பேசினான். இந்த பக்கத்திலே இருந்து எதிர்ப்பு குரல் எதுவும் எழவில்லை. எதிர்கட்சிகள் வரிசையில் இருந்து என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்தியை கொண்டு வருவோம் என்கிறான், சமஸ்கிருதத்தை நிலைநாட்டுவோம் என்கிறான், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் என்கிறான். எவ்வளவு துணிச்சல் இவருக்கு, இந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு என்று நான் எழுந்து அவனிடத்திலே போய் நான் ஆங்கிலத்திலே பேசினாலும் அவன் இந்தியில் தான் பதில் சொல்வான். பேச்சை நிறுத்து, நிறுத்துகிறாயா இல்லையா என்று கேட்டேன். அவன் பதிலுக்கு ஏதோ இந்தியிலே சொன்னான். உன் குதிரைக்காரன் பாஷை எனக்கு புரியவில்லை. இந்தியை திணித்தால் தமிழகத்திலே 65 ரத்த ஆறு ஓடியதை போல, 8 பேர் தீக்குளித்து மடிந்ததை போல, நூற்றுக்கணக்கான வீர தமிழ் வாலிபர்கள் இயந்திர துப்பாக்கி முனையிலே சுட்டுக் கொல்லப்பட்டதை போல ஒரு புரட்சி மீண்டும் மொழி புரட்சியாக எழும். நீங்கள் உள்ளே வந்துவிட்டு வெளியே போக முடியாது. மீண்டும் அவன் இந்தியிலே 2 வாக்கியம் சொன்னான். எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும். அற்பம் என்போம் அந்த இந்திதனை கண்ணன் கிழிபட நேரும், கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம் என்று நான் பேசிவிட்டு தொடர்ந்தேன். அந்த பேச்சுக்கு உலக நாடுகளிலே உள்ள தமிழர்கள் எல்லாம் பாராட்டு தெரிவித்தார்கள். இந்த உணர்வு எங்கள் குருதி ஓட்டத்தோடு கலந்தது, ரத்த ஓட்டத்தோடு கலந்தது. இங்கே ஆளுநர் மாளிகையிலே அகந்தையே உருவாக கொண்ட rn Ravi ஆளுநராக இருக்கிறார். இதுவரை தமிழகத்திலே வந்த எந்த ஆளுநரும் இவரை போல தான் தோன்றித்தனமாக அகந்தையோடு ஆணவத்தோடு பேசியது கிடையாது. அவர் தந்தை பெரியார் பெயரை, அண்ணல் பாபா சாஹேப் அம்பேத்கர் பெயரை, பேரறிஞர் அண்ணா பெயரை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெயரை இங்கே உச்சரிக்க மாட்டேன் என்று முடிவெடுத்துக் கொண்டு அந்த பேச்சினுடைய அந்த பகுதிகளை எல்லாம் அவர் கடந்து அவர் விருப்பத்துக்கு பேச ஆரம்பித்தார். இது மாதிரி ஒரு ஆளுநர் நடந்து கொண்டதில்லை. முதலமைச்சர்கள் ஆளுநரை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் தான். அதே போல மேற்கு வங்காளத்திலே ஒரு முதலமைச்சர் இருந்தார், B C Roy, doctor B C Roy. அப்பொழுது பெருமாறி நிலத்தை அண்டை நாட்டுக்கு கொடுத்து விடுவதென்று பண்டித ஜவஹர்லால் நேரு அறிவித்திருந்தார். மசோதா கொண்டு வந்தார். உடனே இந்த சந்தர்ப்பத்தில் மேற்கு வங்காள ஆளுநர் பி சி ராய் என்ன செய்தார் தெரியுமா? இங்கே மத்திய மந்திரி எவரும் உள்ளே நுழைய விட மாட்டோம், வங்க மாநிலத்துக்குள்ளே நுழைய விட மாட்டோம், மேற்கு வங்க மாநிலத்துக்குள்ளே என்று சொல்லிவிட்டு என்ன செய்தார் தெரியுமா? இங்கே இருக்கிற ஆளுநர் டெல்லி ஏகாதிபத்தியத்தினுடைய அடிவருடி ஏஜென்ட் இங்கே இருந்து கொண்டு அதற்கு துணையாக, மத்திய சர்க்காருக்கு துணையாக இன்னும் செயல்படுவாரானால் இந்த நிமிடத்திலிருந்து ஆளுநர் மாளிகைக்கு மின்சாரம் துண்டிக்கப்படும். அதே போல மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இந்த நிமிடத்திலே இருந்து ஆளுநர் மாளிகைக்கு குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படும். குடிநீர் குழாய்களும் அடைக்கப்பட்டன. ஆளுநர் பதறி போய் ஒன்றும் செய்ய முடியாமல் ராத்திரியானவுடன் மெழுகுவர்த்திகளை கொண்டு வர சொல்லி அங்கே மெழுகுவர்த்திகளை கொளுத்தி வைத்து அவர் அந்த நாளை கடந்தார். அந்த துணிச்சல் உள்ளவர்கள் தான் தமிழ்நாட்டிலே.
அந்த ஸ்பீக்கர் பாருப்பா, அந்த ஒயரை பிடிக்கிடு.
உட்காருங்க உட்காருங்க, ஒண்ணு இல்ல, கட் பண்ணிட்டீங்களா? சரி. இந்த உங்கள் நெஞ்சிலே எரிகின்ற நெருப்பு அங்கே பற்றி கொண்டது, அதனாலே அங்கே நெருப்பு எழுகிறது. அதை போலத்தான் தமிழர்கள் உள்ளத்திலும் இன்றைக்கு வஞ்சிர தீயாக நெருப்பு எரிகிறது. இங்கே வந்து இந்தியை திணிப்போம், சம்ஸ்கிருதத்தை திணிப்போம், நானே மசோதாக்களுக்கு கையெழுத்து போட மாட்டேன் என்று பல மாத கணக்கிலே 10 மசோதாக்களை குப்பை தொட்டியிலே தூக்கி எறிந்த rn Ravi என்கின்ற அகம்பாவம் கொண்ட ஆளுநருக்கு செவிட்டில் அடிப்பதைப் போல உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. இந்த 10 மசோதாக்களையும் உச்சநீதிமன்றம் அங்கீகரிக்கிறது. இந்த 10 மசோதாக்களையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் நிறைவேற்றிக் கொள்ளலாம். இது இந்திய நாட்டின் வரலாற்றிலேயே இதுவரை நடக்காத ஒன்று. அதை போலவே 10 மசோதாக்களும் இங்கே அரங்கேற்றப்பட்டு முதலமைச்சருடைய முயற்சியால் அவையெல்லாம் சட்டங்கள் ஆகின. இந்த ஆளுநரை இங்கிருந்து வெளியே அழைத்துக் கொண்டு போய்விடுங்கள். விபரீத வேலை வேண்டாம் மோடி அவர்களே. உங்களுடைய எடுபடி ஏஜெண்டாக உங்களுடைய பிஜேபி அலுவலகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என்று நதிகள் பாய்கின்ற இயற்கையின் சீதனமான இன்ப தமிழ்நாட்டில் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நாகரிகத்தை உலகத்துக்கு சொன்ன அன்னை தமிழ்நாட்டில் நீங்கள் இதையெல்லாம் திணிக்க முடியாது.
ஆளுநர் கொட்டம் ஒடுக்கப்பட வேண்டும். அவர் இந்த சந்தர்ப்பத்தில் துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டுவதற்கு அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? உச்சநீதிமன்றம் உன் மூக்கை உடைத்ததற்கு பிறகும் என்ன தைரியத்திலே துணை ஜனாதிபதியை சிறப்பு விருந்தினராக அழைத்து வந்தார்? ஜெகதீப் தன்கர் எங்களுடைய chairman, vice president of India, இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர். அவருக்கு இங்க என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. அவரை அழைத்துக் கொண்டு வந்தார். நான் வருத்தப்படுகிறேன். துணை ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க கூடாது. ஆளுநருக்கும் அரசுக்கும் நடக்கின்ற மோதலை நீங்கள் ஏடுகளை புரட்டி பார்த்து தெரிந்து கொண்டால் நீங்கள் வந்திருக்க மாட்டீர்கள். நாங்கள் மதிக்கிறோம், குடியரசுத் தலைவரை மதிக்கிறோம், துணை குடியரசுத் தலைவரை மதிக்கிறோம். ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி சட்டங்கள் ஆக்கப்பட்ட மசோதாக்களை திரும்ப கிளறி எடுக்க இந்த கவர்னரை யார் வந்தாலும் செய்ய முடியாது. ஆகவேதான் தமிழ்நாடு பூராவிலும் கொந்தளித்து பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆங்காங்கு இப்படிப்பட்ட ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. மதுரை மாநகரிலும் கோவை மாநகரிலும் இதே சுட்டரிக்கும் வெயில் நேரத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை வக்ஃப் திருப்பு சட்டத்திற்கு எதிராகவும் ஆளுநரை வெளியேற்ற கோரியும் அங்கேயும் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன்படி தமிழகத்திலே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு சொல்வேன், திராவிட இயக்கம் அனைத்து சிறுபான்மை மக்களையும் பாதுகாக்கிற இயக்கம். பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம், கவலை வேண்டாம். அங்கே பகல்காமிலே கூட சுட்டுக் கொல்லப்பட்ட 26 பேர் தவிர மீதமிருந்த இந்தியர்களை, தமிழர்களை ஒரு 10 இஸ்லாமிய இளைஞர்கள் சுற்றி நின்று பத்திரமாக கவசம் போல் நின்று அழைத்துக் கொண்டு போய் அவர்கள் ஸ்ரீநகரிலே சேர்ப்பித்தார்கள். அவர்களும் இஸ்லாமிய இளைஞர்கள் தான், முஸ்லிம் இளைஞர்கள் தான். இதை நான் சொல்லுவதற்கு காரணம், இந்து முஸ்லிம் பகையை மூட்டிவிட RSS முனைகிறது, இந்துத்துவ சக்திகள் முனைகின்றன, RN Ravi போன்ற அடிமை ஏஜெண்டுகள் முயல்கின்றார்கள். அதற்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டோம். ஒன்று சேர்ந்து ஒன்றாக எழுவோம், ஒரே குரலாக எழுவோம். இந்தியை ஒழிப்போம், இந்தி திணிப்பை ஒழிப்போம், பொது சிவில் சட்டத்தை வரவிட மாட்டோம் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு நீங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு வெயிலையும் பொருட்படுத்தாமல் வந்தமைக்கு நான் தலைமை கழகத்தின் சார்பிலே அந்த சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, பெரியார் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அம்பேத்கர் புகழ் வாழ்கவே,
அம்பேத்கர் புகழ் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
பேரறிஞர் அண்ணா புகழ் வாழ்கவே,
பேரறிஞர் அண்ணா புகழ் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் புகழ் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் புகழ் வாழ்கவே.
வெல்க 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 தமிழக அரசு, வெல்க வெல்க தமிழக அரசு,
வெல்க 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 தமிழக அரசு.
எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்திலும் முதலமைச்சர் வெற்றி பெறட்டும் என்று கூறி என்னுடைய உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.